தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளினுடைய சிறப்பை அதற்கு முன்னதாக தெரிந்து கொள்ளலாம். இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று மணி வரையிலும். இன்றைய திதிகள் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையில் திரையோதசி, அதற்கு மேல் சதுர்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை இரண்டு ஆறு மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு மேல் பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை இரண்டு ஆறு மணி வரையிலும் கேட்டை, அதற்கு மேல் மூலம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் கடகராசியில சஞ்சாரம் செய்கிறார். கடகராசியில் சந்திர பகவான் புதனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு இன்று நல்ல வியாபார அபிவிருத்தி உண்டு. நீங்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் துணி வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. சிறு தொழில் செய்பவர்கள், காய்கறி வியாபாரம், பூ வியாபாரம் இவர்களுக்குமே இன்று நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு குறிப்பாக இன்று ஆரோக்கிய முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல தன லாபத்தை கொடுப்பார். கடன் அடைப்பதற்கான வழியும் கிடைக்கும். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவையும் திருப்தியும் தரும். குடும்பத்தில் வருகை தரக்கூடிய விருந்தினர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பேசி முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இன்று சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளுவது நல்லது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க பாத்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் வந்து புதனுடன் சேர்ந்து சந்திரனுடனும் சேர்ந்திருக்கிறார். ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. சுக்கிர பகவான் புதனுடனும் சந்திரனுடனும் சேர்ந்த ஒரு லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆகையினால் தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்திலையும் ராசிக்கும் ஆறுக்கும் உடைய சுக்கிர பகவான் புதனுடனும் சந்திரனுடனும் இருப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுப்பதாகவே இருக்கும். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதனால் குபேரனை வழிபாடு செய்வது இவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்தால் இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு அமோகமான ஐஸ்வர்யம் தரக்கூடிய நாளாக இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதற்கும் இந்த நாள் மிகவும் ஏற்றது. குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் இன்று தங்கம் வாங்கலாம். இவர்களுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கும் இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். புதிய துவக்கங்கள் தொடங்குவதற்கும் மற்றும் நீங்கள் தற்சமயம் இருக்கக்கூடிய வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சியை எடுப்பதற்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் கடக ராசியில் சுக்கிரன் மற்றும் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது இவர்களுக்கு தனஸ்தானம் இன்று மிகவும் வலுவாக அமைந்திருக்கிறது. ஆகையினால் உங்களினுடைய பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதற்கும் புதிய கடன் முயற்சிகளை உருவாக்குவதற்கும் இந்த நாள் ஏற்றதாக இருக்கும். மேலும் இன்று உங்களினுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரயாணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். நாலு குடைய புத பகவான் இரண்டாம் இடத்திலையும் மற்றும் செவ்வாய் நமக்கு நாலாம் இடத்திலையும் இருப்பது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மிகவும் லாபத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. அரசாங்கத்தில் பணிபுரிபவர்கள் இன்று முக்கியமான ஒப்பந்த பதிவுகள் செய்வதோ அல்லது முக்கிய நபர்களை சந்திப்பதோ உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் இன்று உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். நவகிரகங்களில் இன்று முக்காவாசி ஆஹ் ஏழு கிரகங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அனுகூலமாக அமைந்திருக்கின்றன. ஆகவே மிதுன ராசி அன்பர்கள் இன்று வரக்கூடிய வாய்ப்பினை தவற வேண்டாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே இருப்பது மிகவும் விசேஷம். கூடவே நமக்கு புத பகவானும் சுக்கிர பகவானும் இருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கும் இன்று லட்சுமி நாராயண யோகம் அமைந்திருக்கிறது. அனுபவத்தில் இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்களினுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடியதாகவே இருக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தும் மற்றும் குடும்பத்தில் நல்ல உங்களினுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு நல்ல ஒரு மதிப்பும் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். விட்டு பிரிந்து சென்ற கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் ஒன்று கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலரும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாகவே இருப்பார்கள். இன்று குடும்பத்தில் சுப விஷயங்களை பேசுவது மிகவும் நல்லது. சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பனிரெண்டாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சந்திரன் சஞ்சாரம், ராசியில் சூரியன், கேது மற்றும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய், லாபத்தில் நமக்கு குரு பகவான் அமைந்திருப்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் கிடைப்பதாகவே இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபார ரீதியாக திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இந்த பிரயாணம் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைந்திருக்கிறது. அவசியம் இன்று சிம்மராசி நேயர்கள் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானினுடைய வழிபாடை செய்யவும். அபிஷேகங்கள் செய்து கொள்வது மிகவும் நல்லது. சிவபெருமானினுடைய ஆலயத்தில் இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு உண்டான அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இன்று நந்தி தேவரையும் வணங்கி அவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவது சிம்மராசிக்காரர்களுக்கு கிரக தோஷங்களை விலக்கும். கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் நிம்மதியும் கிடைக்கும்.
லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், புதன் மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மற்றும் முடிந்த வரையில் இன்று உங்களினுடைய முயற்சிகளை கைவிட வேண்டாம். புதிய கடன் முயற்சிகளை இன்று செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் அரசாங்க பதவியில் நல்ல ஒரு மேலிடத்தில் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு தேவைப்பட்ட இடமாற்றம் இன்றைய நாளில் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பகல் நேரத்தில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வும் காத்திருக்கிறது. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு அதற்கான நற்செய்திகளும் மற்றும் குடும்பத்தில் இன்று ஒரு புதிய உறவு வருவது மகிழ்ச்சியை தரும். பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நற்செய்தி இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஏற்படும். மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. நீண்ட நாளாகவே இந்த துலாம் ராசியில் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள், குடும்பத்தின் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மிகவும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானின் வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். காதல் வாழ்க்கை திருப்தி அடையும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சந்திரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்ந்து ஒரு சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று அலுவலக ரீதியாக ஒரு சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய பிரயாண முயற்சிகள் வெற்றி அடையும். உங்கள் உயர் அதிகாரிகளுடன் இருந்து வந்த ஒரு மனக்குறை தீரலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று பிள்ளைகள் ரீதியாக இருந்து வந்த மன சஞ்சலங்களும் மாறும். மகர ராசி அன்பர்கள், அவிட்டம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக புகுந்த வீட்டில் இருந்து வந்த ஒரு சண்டை மற்றும் மனநிலைகள் மாறி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பகல் நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தியை பார்க்கலாம். அலுவலகத்தில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் மாறும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை இன்றைய நாளில் பெறலாம். வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவர்கள் உங்கள் முயற்சியில் தடைகளாக இருந்தது இன்றைய நாளில் மாறக்கூடும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு.
எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பல மாதங்களாகவே இருந்து வந்த குடும்ப போராட்டங்கள் மற்றும் குடும்ப சண்டைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் பூர்வ புண்ணிய பலங்களையும் உயர்த்தும். வியாழக்கிழமை பிரதோஷ நாளில் இன்று சிவபெருமானின் வழிபாடும் மற்றும் நரசிம்மரினுடைய வழிபாடும் சிறந்தது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.